ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சிங்கம் படத்தில் சூர்யா சொல்லுவார்ல, நீ வர இடமும் தெரியக்கூடாது போகிற தடமும் தெரியக்கூடாதுன்னு, அந்த மாதிரி விஜய் வந்து பாண்டிச்சேரிக்கு வந்து போயிட்டார். அதாவது எப்படின்னா, இந்த டப்பியை சாத்திட்டு போகணும், இங்கே வந்து தேவையில்லாத இந்த அலம்பெல்லாம் பண்ணக்கூடாது, அமைதியாக வந்து அமைதியாக போகணும்னு சொல்லி அனுப்பி விட்ருக்காங்க. உண்மையிலே அட பாண்டிச்சேரி கிடு நடுங்கணும் அப்படின்னா நினச்சிட்டு இருக்கும்போது சத்தம் இல்லாமல் வந்து போயிருக்கிறாரு தளபதி விஜய் அவர்கள். இது உன் ஒரே ஒரு விடயம் தான் நம்மளுக்கு ரொம்ப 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 மனசுக்கு உறுத்தலாக இருக்கக்கூடிய ஒரு விடயம். எல்லாருமே தவறு செய்கிறது இயல்பு தான். எல்லாருக்குமே வந்து ஒரு மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் தவறு செய்வது இயல்பு. அதை யாரும் வந்து நிறுத்திட முடியாது. எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு இயல்பு. ஆனால் தவறு என்று தெரிந்தும் திரும்ப திரும்ப அதையே செய்வதை நம்ம என்னன்னு சொல்லி தான் கேட்கறதுன்னு தெரியல. நல்லா பாருங்கள், நாற்பத்தி ஒரு பேர் மரணம் நிகழ்ந்திருக்கு. நாற்பத்தி ஒரு மரணங்கள் நிகழ்ந்த பிறகும் நாங்கள் ரோட் ஷோ தான் பண்ணுவோம், எங்களுக்கு ரோட் ஷோ தான் வேணும் அப்படின்னு சொல்லி நான்கு நாட்கள் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களுக்கு பெரும் அழுத்தத்தை கொடுத்தாங்க. நேரடியாக போயிட்டு புஸ்ஸி ஆனந்த் போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து புஸ்ஸி ஆனந்த் கூட நம்ம ஆதவ அர்ஜுனா போயிட்டு, இவ்வளவு நடந்த பிறகும் அவனுங்க திருந்தலையே அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு வேதனை. ஏன்னா தமிழ்நாடு மிகப்பெரிய சாலைகளை கொண்டது. புதுவை வந்து ரொம்ப ரொம்ப குறுகலான ஒரு பகுதி, குறுகலான பகுதி, ரொம்ப ரொம்ப டிராஃபிக் நிறைந்த ஒரு பகுதி. ஒரு சாதாரண ஒரு இடத்துலனா மொத்த புதுவையுமே பாதிக்கப்படும். அந்த மாதிரி பகுதியில் ரோட் ஷோ தான் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு ரோட் ஷோ கொடுங்க அப்படின்னு சொல்லி திரும்ப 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 அதையே கேட்டுட்ருக்காங்க. எப்படி ஒரு நீங்கள் வந்து மக்களை சந்திக்க போகிறீங்களா இல்லை படம் காட்ட போகிறீங்களா? உங்களுக்கு மக்களை சந்திக்கணும் அதானே. இப்போ மக்களை சந்திக்கிறதுக்கு ஏன் ரோட் ஷோ ஒன்று தான் வழியா? பொதுக்கூட்டம் இருக்குது, இன்னும் மிகப்பெரிய மாநாடுகள் நடத்தலாம். மாநாடாக நடத்தலைனாலும் பொதுக்கூட்டமாக நடத்துங்க, அதுக்கு அனுமதி தரோம், ரோட் ஷோக்கு ஒருபோதும் அனுமதி தரமாட்டோம்னு சொல்லிட்டு ரங்கசாமி தெளிவாக சொல்லிட்டார். அதன் அடிப்படையில் உப்பளம் பகுதியில் ஒரு மைதானத்தை ஏற்பாடு செய்து பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சாங்க. உண்மையிலே ரொம்ப மனசுக்கு நிறைவான ஒரு விடயம். நீங்கள் வந்தீங்க, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் வந்து போயிட்டார். இந்த என்ன சொல்கிறது, பொட்டி பாம்பாக வந்துட்டு போயிருக்கார். எந்த ஒரு சலம்பலுமே இல்லை. காலையில் பத்தரை டு பன்னெண்டரை டைமு, பத்தரை மணிக்கெலாம் நேராக ஆஜராகிட்டார் தலைவர். பத்தரை மணிக்கெலாம், மணி பன்னெண்டரை மணிக்கு இல்லை, பதினொன்னே முக்கா அதுக்கெலாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டார். பன்னெண்டரை மணி வரைக்கும் அவர் விஜய் சொல்கிறது தான் எப்போவுமே, நான் பேசுகிறதே மூணு நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ, அதுக்கு ஏன்டா எங்களுக்கு இவ்வளோ கெடுபிடி அப்படின்ற மாதிரி நீ பேசுகிற மூணு நிமிஷத்துக்கு இதையோ ஒரு ரோட் ஷோவாக விட்டுருந்தா, இல்லை இதையே வந்து ஒரு சாதாரணமாக இப்போ கரூரில் ஒரு சம்பவம் நடக்காமல் இருந்திருந்தா இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு தான் அவர் வந்து அந்த கிரவுண்டுக்குள்ளே வந்திருப்பார். அதுதான் யதார்த்தம்.
இன்றைக்கி கொஞ்சம் மாறி இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாறிட்டு அந்த இடத்துல என்ன பேசினார், ரொம்ப அப்படியே அறிவுபூர்வமாக ரொம்ப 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 அப்படியே அள்ளி தெளிச்சிட்டாரா, ரொம்ப அவங்க இருக்கிறவங்களாம் மிரட்டி விட்டாரா அப்படின்னு சொன்னால் அப்படிலாம் எதுவுமே பேசலை. அந்த லேகியம் வைக்கிறவன் பண்ணுவான்ல, அதே மாதிரி தான் எப்பவும் போல் வந்தார். வந்துட்டு புதுச்சேரியோட பெருமைகள். இப்போ திருநெல்வேலியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா திருநெல்வேலி அல்வா வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் போனால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து பால்கோவா ஸ்பெஷலுங்க. கோவில்பட்டி போனோம்னா கோவில்பட்டியில் வந்து அந்த என்ன சொல்கிறது வேர்க்கடலை மிட்டாய், அது வந்து கடலை மிட்டாய் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. இந்த மாதிரி மணப்பாறை முறுக்கு ஸ்பெஷலுன்ற மாதிரி எந்த ஒரு ஊருக்கு போனாலும் அவர் எங்கே போனாலும் என்ன பண்ணுவார்னா அந்த ஊரோட ஸ்பெஷலை தெரிஞ்சு வச்சுக்குவார். இங்கே வந்து பாண்டிச்சேரி இப்படி இருந்தது, பாண்டிச்சேரி அப்படி இருந்தது. இதுக்கிடையில் பாண்டிச்சேரியில் ரேஷன் கடையே இல்லையாம். ரேஷன் கடையே இல்லாத ஒரு மாநிலம் பாண்டிச்சேரி. இந்த ஸ்கிரிப்ட் எவன் எழுதி கொடுக்குறான்னு தெரியல. உண்மையிலே அதை நினச்சா தான் வேதனையாக இருக்குது. ஏன்னா விஜய்க்கு அறிவு இருந்தால் அந்த ஸ்கிரிப்டில் இருக்கிறது உண்மையாக பொய்யா ஆராய்ந்து பேசலாம். ஏங்க ரேஷன் கடைலாம் இருக்குது பாண்டிச்சேரியில். ரேஷன் கடை ரொம்ப காலமாக இயங்கிட்டு வருது. ரேஷன் பொருட்களை கொஞ்சம் தடை பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த அதுக்கு பதில் காசாக கொடுக்குறோன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இப்போ மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இப்போ கடந்த ஆண்டுகள் வரைக்கும் ரேஷன் பொருட்கள் வழங்குறாங்க. ஒரு சில பகுதிகளெலாம் இன்னும் ரேஷன் பொருட்கள் வழங்காமல் இருக்காங்க. அதை பேசாமல் ரேஷன் கடையே இல்லாத மாநிலம் பாண்டிச்சேரி, காரைக்கால் மீனவர்களுக்கு குரல் கொடுக்கணும், அவர்களுடைய படகெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆதங்கப்பட்டார். தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை, பாண்டிச்சேரி மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் நாங்கள் தான் குரல் கொடுப்போம், நாங்கள் அதெல்லாம் விட்டுறவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பொங்கி எழுந்தார். இப்போ சமீபமாக ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனை, தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்றுறதுக்காக தமிழ்நாட்டில் வந்து எப்படி இந்த திருப்பரங்குன்றத்தை ஒரு கலவர பூமியாக மாற்றணும், மத பிரச்சனையை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு பாஜக ரொம்ப தீவிரமாக முனைப்பு காட்டுச்சு. அப்போல்லாம் இவர் எங்கே போனாருன்னே தெரியல, என்ன ஆனார், ஏன் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை. நல்லா தெளிவாக இருக்கார். சாதிய பிரச்சனைகளில் வாய் திறக்கிறதில்ல, மத பிரச்சனைகளில் வாய் திறக்கிறதில்ல, மக்கள் எக்கேடு கேட்டால் நமக்கு என்னான்றது. ஆனால் இங்கே வந்து நின்றுட்டு தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை புதுச்சேரிக்கும் நாங்கள் தான் குரல் கொடுப்போம், நீ குரல் கொடுத்த வரைக்கும் போதும் அப்படின்னு தான் தோணுது. நல்லா பாருங்கன்னா அதில் வந்து ஒரு பத்து நிமிட பேச்சு, பத்து நிமிட பேச்சில் ஏதாவது அறிவுபூர்வமாக வந்த தொண்டர்களுக்கு நாம் வந்து எப்படி இந்த தேர்தலில் வெல்ல போகிறோம், எப்படி ஒரு இராணுவ கட்டமைப்பாக இருக்க போகிறோம், அதை பற்றிலாம் ஒரு வார்த்தை பேசலை. இதை விட கொடுமை என்னென்னா எங்கே போனாலும் எம்ஜிஆரை வச்சு பேசிட்டு வர்றாரு. இவர் உண்மையிலே அதிமுகவோட ஒரு கிளைக்கழகமாக செயல்படுறாரோ அப்படின்ற ஐயம் நமக்கு வருது. எல்லாத்த விட உச்சம், எல்லாத்தோட மிகப்பெரிய உச்சம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து நின்றுக்கிட்டு யாரும் திமுகவை நம்பிராதீங்க, யாரும் திமுகவை நம்பிராதீங்க.
ஐயோ ஏண்டா இங்கே நடக்கிறது ரங்கசாமியா நாராயணசாமியா, காங்கிரஸா என்ஆர் காங்கிரஸா, இல்லை இதுக்கடையில் பாஜகவா, இதுதான் இப்போ போயிட்டுருக்கு. இதில் வந்துட்டு யாரும் திமுகவை நம்பிடாதீங்க, திமுகவை நம்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறது. அதே போல் இன்னொரு விடயம் வந்து முதலமைச்சரை முதலமைச்சர் ரங்கசாமி வந்து மிகச்சிறந்த பாதுகாப்பு வழங்கினார், ரொம்ப ரொம்ப ஆகப்பெரும் பாதுகாப்பு வழங்கினார். இதே இது எங்களுக்கு தமிழ்நாட்டில் வழங்குறதில்ல, இடம் கேட்டால் வந்து ஒதுக்குறதில்ல அப்படின்றாங்க. நீங்கள் ரோட் ஷோவுக்கு அனுமதி கேட்டு அதை மறுத்தார் ரங்கசாமி அவர்கள். ஷோவுக்கு அனுமதி கேட்டு அதை வந்து மறுத்துட்டாங்க. நீங்கள் ரோட் ஷோவுக்கு அனுமதி கேட்டு மறுத்துட்டாங்க, எங்களுக்கு வந்து ரோட் ஷோவுக்கு அனுமதி கொடுக்கல, என்ஆர் காங்கிரஸ் எங்களுக்கு எதிராக செயல்படுகிறது அப்படின்லாம் பேசியிருக்கலாம். பேசலை. ஏன்? கூட்டணி வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, என்ஆர் காங்கிரஸோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டணி எங்கே கை நழுவி போயிடுமோ அப்படின்னு சொல்லி எவ்வளவு பண்ணாலும் ரங்கசாமியை உயர்த்தி ஸ்டாலினை தாழ்த்தி பேசுகிறாங்க. நாம் திமுகவுக்கு ஆதரவாக பேச போகிறதில்ல, எந்த காலத்திலும் அது நடக்காது. ஆனால் அந்த காவல்துறை வந்து சரியாக செயல்படலை, இந்த காவல்துறை சரியாக செயல்பட்டுருக்குன்னா உண்மையிலே சரியாக செயல்பட்டுருக்கு. காவல்துறை மிகச்சிறப்பாக செயல்பட்டுருக்கு. எதை வச்சு சொல்கிறேன்னா இங்கே பாருங்க,
What are you doing? You have so many people have died. Have some more responsibility. Otherwise, watch it. You are telling me what am I doing? What are you doing? Have
புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணாருன்னா, இருக்கிறவங்க அந்த இடம் வந்து காலியாயிருச்சு, உள்ள ஐயாயிரம் பேருக்கு தான் அனுமதினாங்க. இடம் பார்த்தா காலியாக கிடக்கு. அந்த காலியாக கிடந்த உடனே இந்த பாஸ் இல்லாமல் இருந்தாங்களே, அந்த பாஸ் இல்லாத இருந்தவங்களையும் உள்ளே விடுங்க, எல்லாரும் வந்துட்டோம், கூட்டம் வந்து பெரும் திரளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆசைப்பட்டார். ஆனால் அந்த எஸ்பி இருக்காங்க இல்லையா, பெண் தான், அந்த மைக்கெல்லாம் பிடிங்கிட்டு வாயை மூடிட்டு இருக்கணும், இங்கே வந்து நீ சொல்கிறத நான் செய்யக்கூடாது, எனக்கு வேலை இடக்கூடாது, நீ இதை செய்யாத செய்யுன்னு. ஏற்கனவே நாற்பது பேரை கொன்று குவிச்சிருக்கீங்க, ஏற்கனவே பல பேர் செத்து போயிருக்கான், அமைதியாக வந்தோமா அமைதியாக போகணும்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டு மிரட்டி விட்டாங்க. இது உண்மையிலே இதை மாதிரிலாம் பண்ணணும். இவங்களுக்கு சலுகைகள் கொடுக்கறதுனால தான் இவங்க இந்த ஆட்டம் ஆடுறாங்க. இதே போல் தமிழ்நாடு காவல்துறை நடந்திருந்தால் இவங்க ஒழுங்காக இருந்திருப்பாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்காதுங்கிறதான் நம்மளோட நாமளே குற்றம் சாட்டுறோம். தமிழ்நாடு காவல்துறை வந்து இந்த அளவுக்கு சரியாக செயல்படலை அப்படிங்கிறதான் நம்மளுடைய குற்றச்சாட்டாகவும் இருக்குது. விஜய் என்றைக்குமே மக்கள் பிரச்சனைகளை பேச போகிறதில்ல, மக்களுக்காக நிற்க போகிறதில்ல அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. அவர் ஒரு சினிமா ஒரு ஆக்ஷன் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு நாலு பக்கத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துறாங்க. அதில் இருக்கிறது சரியா தவறா, இதை பேசலாமா பேசக்கூடாதா, இது உண்மையா உண்மைத்தன்மைக்கு ஏற்புடையதா அப்படின்னு சொல்லி எதை பற்றியுமே கேட்காம எதை பற்றியுமே யோசிக்காம அவருக்கு என்ன தோணுதோ சரிப்பா ஸ்கிரிப்டில் இருக்கிறது அப்படியேங்க அச்சு பிசகாம என்ன டயலாக்கை பேசணும், எப்படி எந்த இடத்த ஏற்ற இறக்கத்தோட பேசணும் அப்படிங்கிறத ஸ்கிரிப்டாக எழுதி நாலு பக்கத்துக்கு கொடுத்துருக்காங்க. நாலு பக்கத்தை பத்து நிமிஷத்தில் பேசிட்டு அவர் கிளம்பிட்டார். உண்மையிலேயே இது தொடர்ந்தால் தேர்தலுக்குள்ளே தவெகவை யாருமே மதிக்க மாட்டாங்கன்றது உறுதியாகிடும். மக்கள் வந்து தெளிவாயிருவாங்கன்றதுல நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இதே தொடர்ந்துச்சுன்னா மக்களிடத்துல பேசும்போது மக்களோட ஒரு கனெக்ட் இருக்கணும், உணர்வுபூர்வமாக பேசணும்.
அவங்க வந்து நம்மளை நம்பணும். ஆனால் விஜய் பேச்சில் அந்த உணர்வுகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. மக்கள் தெளிவாக இருங்க, உங்களோட உயிரை விட்டுறாதீங்க. ஏன்னா தவெக கூட்டத்துக்கு போகும்போது காவல்துறையே பயப்படுறாங்க, எங்கே கடிச்சு வச்சுருவாங்களோன்னு. அந்த நிலைமையில் தான் இருக்குது. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்குமாறு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.